வணக்கம் நண்பர்களே. மும்பை விமான நிலையத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை இங்கு நான் குறிப்பிடுகிறேன். அதில் அந்த சம்பவத்தில் இடம்பெற்ற நபர்களின் பெயரை நான் தவிர்த்து விடுகிறேன். காரணம், அந்த ஒருவர் பெயரை சொன்னால் மற்ற எல்லார் பெயரையும் சொல்ல வேண்டியிருக்கும். அதில் தமிழக அரசு மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாகும். என்ன நடந்தது? சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். மும்பை விமான நிலையத்தில் ஒரு பெண் வந்து அந்த பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க. அந்த பாஸ்போர்ட்டில் அவங்க இந்தியன் பாஸ்போர்ட் வச்சுருக்கிறாங்க, தமிழ்நாடு பாஸ்போர்ட்டு. ஆனால் அவர்கள் பல நாடுகளுக்கு சென்று வந்த அந்த பதிவுகள் இதில் இருக்குது. எங்கேயோ வெளிநாட்டிலேருந்து வந்ததுனால அவங்கள அந்த பாஸ்போர்ட்டை செக் பண்ணுறாங்க. உள்ளூர் பயணிகளுக்கு அது இருக்காது, உள்நாட்டு பயணிகளுக்கு. அந்த பாஸ்போர்ட்டை செக் பண்ணுறப்ப அவங்க பேசுகிற தமிழை வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க இவங்க இலங்கையை சேர்ந்தவங்கன்னு. அப்புறம் உடனே என்ஐஏ அதிகாரிகள்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. ஏன்னா இது இலங்கையை சேர்ந்த பெண், இலங்கை தமிழ் பேசுகிறார், ஆனால் இந்திய பாஸ்போர்ட் வைத்திருக்கிறார், இவர் வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கிறார். இவரை விசாரிக்கும் பொழுது மும்பையில் இருக்கக்கூடிய ஒரு வங்கியில் இருந்து கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கு மேல் உள்ள ஒரு சொத்தை அவர் பணத்தை எடுப்பதற்காக வந்திருக்கிறார் என்று தெரிய வருகிறது. முறையாக வங்கியிலிருந்து பணம் எடுக்கிறதுக்கு, கொள்ளையடிக்கிறதுக்கு இல்லை. இப்போ விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த அம்மா வச்சிருக்கிற, அந்த பெண்மணி வச்சிருக்கிற பாஸ்போர்ட் வந்து இந்தியன் பாஸ்போர்ட், முகவரி மதுரை. இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு பார்த்தா, இலங்கையில் வந்து வந்த அகதி அவங்க பெண் விடுதலை புலி அமைப்பை சார்ந்தவர்கள், விடுதலை புலி அமைப்பில் பெண் பிரிவில் சார்ந்தவங்க அப்படின்னு ஓரளவுக்கு யூகிக்குது உளவுத்துறை. அப்போ எதனால் வந்தாங்கன்னா, விடுதலை புலிகள் வந்து அங்கங்கே பணங்களை பதுக்கி வச்சுருப்பாங்க இல்லையா? அதாவது பூமியை தோண்டி வைக்க மாட்டாங்க, அக்கௌண்ட்டில் வேற ஒருத்தர் பேர் அக்கௌண்ட்டில் இப்படி வச்சுருப்பாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஐரோப்பியரின் பேரில் பதுக்கப்பட்ட விடுதலை புலிகளுடைய பணத்தினை அவங்களுக்கு, அந்த ஐரோப்பியருக்கு வாரிசாக இந்த பெண் தான், நான் தான் அந்த ஐரோப்பியரோட வாரிசு அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணி மும்பையை சேர்ந்த ஒரு வங்கியில், மும்பையில் இருக்க ஒரு வங்கியில் அதை எடுக்க வந்திருக்காங்க. இப்போ இது அமலாக்கத்துறைக்கு போயிடுச்சு. ஏன்னா பண மோசடி, ஏன்னா மணி லாண்ட்ரிங் அப்படிங்கிற அந்த ஆக்டுக்குள்ளே போயிடும் இல்லையா? அப்போ அமலாக்கத்துறை ஒரு விசாரணை மேற்கொள்கிறாங்க. அப்போ அவங்க கேட்ட கேள்வி, இந்த பாஸ்போர்ட்டை ஒரு அகதிக்கு தமிழ்நாடு அரசு எப்படி வழங்கியது அப்படின்னா, மறுபடியும் பேக் டு ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிற காவல் அதிகாரியுடைய மனைவி நடத்திய ட்ராவல் ஏஜென்ட்டில் தான் இந்த பாஸ்போர்ட் வழங்கப்பட்டிருக்கு. அதனால தான் முதல் பதிவில் போட்டிருந்தேன், இப்படி பாஸ்போர்ட் வாங்கினவங்க உலகம் பூரா தீவிரவாதியாக இருந்தால் என்ன நடக்கும்? செஞ்சது யார்? இங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரி, உயர் அதிகாரி. விசாரணை நடக்குமா?